வல்லினமா மாறிடுச்சு. உனக்கு ஞாபகம் இருக்கா? பச்சை பிள்ளை இந்த புள்ள இருந்தப்ப பாரதியார் வேஷம் கட்டிக்கிட்டு உச்சி மீது வானிடிந்து வீழுகின்ற போதிலும் அச்சமில்லை அச்சமில்லை அச்சம் என்பது இல்லையேன்னு பேசினப்ப என் தங்கச்சி எப்படி எல்லாம் பேசுது பாத்தியான்னு கீழே உட்காந்து கை தட்டி ரசிச்சு. அதனாலதான் இன்னைக்கு ஊர் உலகளா என்ன பார்த்து கை கொட்டி சிரிக்கிற மாதிரி பேசுதாத்தா. பேசிட்டு பேச சொல்லாத்தா.
இளைய வீரசாமி எம்புட்டு பாசங்காமி எல்லாமே ஓன் தங்கச்சி அவதானே ஓம் மூச்சே. பாசம் வச்சா வச்சதுதான் விரட்டி பாரு போவாதுதான். பாசம் வச்சா வச்சதுதான் விரட்டி பாரு போவாதுதான். அண்ணன் தங்கச்சி.